மாணவர்களே, அடுத்து இயற்கணிதம் பாடத்தில் பயிற்சி 3.6 ஏற்கனவே வந்து அஞ்சாவது கணக்கு பார்த்தோம். இது ஆறாவது கணக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஏபி வச்சு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுவும் மிக முக்கியமான கணக்கு தான். இந்த ரெண்டு கணக்கும் வந்து 5 மதிப்பெண் வினாக்களில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கணக்கு. இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கணக்கு கூட. இப்போது a equal to x by x plus 1 மற்றும் b equal to 1 by x plus 1 எனில் a plus b whole square plus a minus b whole square வகுத்தல் a வகுத்தல் b equal to 2x square plus 1 வகுத்தல் x into x square plus 1 whole square என நிரூபிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சைடு இந்த பகுதியில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம இப்போ எப்படி எழுத போகிறோம் அப்படின்னு பாருங்கள். A plus b whole square அதை அப்படியே எழுதிக்கிங்க. அதுக்கடுத்தது plus a minus b whole square இதையே எடுத்துக்கோங்க. வகுத்தல் இதில் ஒரு வகுத்தல் ஏ வகுத்தல் பி இப்படி போட்டுக்குங்க. ஏ வகுத்தல் பி. சரியா? அப்போது இந்த ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு நமக்கு என்ன ஃபார்முலான்னு நான் ஃபஸ்ட் தெரியும். A square plus b square plus 2ab அடுத்தது ப்ளஸ் அந்த ப்ளஸ் குறியை அப்படியே எழுதிக்கிங்க. ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா நமக்கு? A square plus b square அதுக்கப்புறம் என்ன வரும்? மைனஸ் 2ab. இது எழுதிக்கலாம். இப்போது இந்த மொத்தத்துக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்? இந்த வகுத்தல் குறியை போட்டுக்குங்க. அப்போது ஏ வகுத்தல் பி இது எப்படி எழுதிக்கங்க. இப்போ ப்ளஸ் 2ab இங்கே என்ன இருக்கும்? மைனஸ் 2ab. இந்த ரெண்டும் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆகிடும். அப்போது நம்ம மீதி பேலன்ஸ் இருக்கிறது பாருங்கள். இங்கே ஒரு ஏ ஸ்கொயர், இங்கே ஒரு ஏ ஸ்கொயர். அப்போ ரெண்டு தடவை இருக்கிறதுனால 2 ஏ ஸ்கொயர். அதேமாதிரி பி ஸ்கொயர் பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதலாம்? 2 பி ஸ்கொயர் நம்ம எழுதலாமா? அப்போ எழுதுனதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு அடுத்து என்ன வருது? ஏ வகுத்தல் பி அப்படின்னு வந்திருக்கு. அப்போது நாம் இது எப்படி எழுதலாம்? இந்த ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குது? ரெண்டு பொதுவாக இருக்கிறதுனால இந்த ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே என்ன வரும்? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு இருக்கும். அப்போது இது எப்படி எழுதலாம்? ஏ வகுத்தல் பி. இப்போது இதில் வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஏ பிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸ் இதனுடைய மதிப்பையும் இந்த பிக்கு பதிலாக இதனுடைய மதிப்பையும் என்ன பண்ண போகிறோம்? பிரதியிட போகிறோம். இப்போது 2 என்ன போட போகிறோம்? ஏக்கு பதிலாக என்ன நம்பர் இருக்குது? எக்ஸு வகுத்தல் எக்ஸ் ப்ளஸ் 1 என்ன இருக்குது? இங்கே ஸ்கொயர்டு இருக்கிறதுனால இங்கே அடுக்கு 2 ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்தது இங்கே பியோட வேல்யூ என்ன இருக்குது? 1 வகுத்தல் இங்கே என்ன எழுதலாம்? எக்ஸ் ப்ளஸ் 1 என்னென்னு எழுதிக்கலாம். நாம் மொத்தமாக இது சேர்த்து மொத்தமாக என்ன எழுதிக்கலாம்? நாம் ஸ்கொயர்டு போட்டுக்கலாம். அடுத்தது போட்டிங்கன்னா இங்கே வகுத்தல் கொடுத்துக்குங்க. வகுத்தல் கொடுத்துட்டு ஏவோட வேல்யூ என்ன இருக்குது நமக்கு? எக்ஸ் பை எக்ஸ் வகுத்தல், அதாவது எக்ஸ் ப்ளஸ் 1. அதே மாதிரி இங்கே பியோட வேல்யூ என்ன இருக்குது நமக்கு? வகுத்தல் 1 பை எக்ஸ் ப்ளஸ் 1. சரியா? இப்போ இதை எழுதியாச்சு. இந்த ஸ்டெப் வரைக்கும் கரெக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கு அடுத்தது நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஸ்கொயர்டு பண்ண போகிறோம். இந்த மேலே இருக்கிறத ஸ்கொயர் பண்ண போகிறோம். இப்போது எழுதிட்டு நம்ம என்ன எழுதுகிறோம்? 2, இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர்ட், இங்கே எப்படி எழுதலாம்? எக்ஸ் ப்ளஸ் 1 என்னென்னு எழுதிக்கலாம்? ஹோல் ஸ்கொயர். சரியா? அதுக்கு அடுத்தது ப்ளஸ் இது எப்படி எழுதலாம்? 1 ஸ்கொயர் பண்ணினாலும் ஒன்றே தான். அதுக்கப்புறம் இங்கே என்ன எழுதிக்கலாம்? எக்ஸ் ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர் இது எழுதிக்கிறோம். இதுக்கு கீழே வகுத்தல் குறி எழுதிட்டு இந்த வகுத்தலாக இருக்கிறத நாம் பெருக்கலாக மாற்றணும் அப்படின்னா எக்ஸ் பை எக்ஸ் ப்ளஸ் 1 வகுத்தலாக இருக்கிறது என்னவா மாற்றுறோம்? பெருக்கலாக மாற்றினீங்கன்னா தலைகீழாக மாற்றிடலாம். அப்போது எக்ஸ் ப்ளஸ் 1 இங்கேயும் என்ன வந்துடும்? 1ன்னு வந்துடும். அப்போ இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 1 என்ன ஆயிரும்? நமக்கு கேன்சல் ஆகிடும். சரியா? இப்போது ஈக்குவல் டு இது எப்படி எழுதிக்கிங்க? 2 இன்ட்டு நம்ம என்ன நிரூபிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கண்டுபிடிக்கலாம். இப்போது 2, இந்த ரெண்டுலேயும் எது பொதுவாக இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 1ங்கிறது பொதுவாக இருக்குது. அப்போது இந்த ரெண்டுலேயும் எதை பொதுவாக எடுத்துக்கலாம்? எக்ஸ் ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர்டை பொதுவாக எடுத்துக்க. அப்போது எக்ஸ் ப்ளஸ் 1 கீழே ரெண்டு பகுதியில் ஒரே மாதிரி இருந்தால் அந்த நம்பரை எழுதிட்டு மேலே இருக்கிறத கூட்டுறதா இருந்தால் கூட்டலாம், கழிக்கிறதா இருந்தால் கழிச்சிக்கலாம். அப்போது இந்த ரெண்டையும் என்ன பண்ணிக்கலாம்? நாம் கூட்டிடலாம். அப்போது கீழே ஒரு நம்பர் நமக்கு ஆல்ரெடி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு இருக்குது? எக்ஸ். எக்ஸ் அப்படியே இருக்குது. அப்போது இந்த எக்ஸை என்ன பண்ணிக்கலாம்? நம்ம அப்படியே எழுதிக்கலாம். சரியா? இப்போது நமக்கு தேவையானது கிடச்சிருச்சு, மேக்ஸிமம் கிடச்சாச்சு. இப்போ என்ன 2 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 இருக்குது. இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 என்ன பண்ணிடலாம்? கீழே கொண்டு வந்துடலாம். அப்போ 2 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 இந்த எக்ஸ் ப்ளஸ் 1ங்கிறத நம்ம கீழே கொண்டு வந்துடலாம். இப்போ கீழே கொண்டு வந்துட்டிங்கன்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 என்னென்னு எழுதிக்கலாம்? ஹோல் ஸ்கொயர். பார்த்திங்கன்னா இதனுடைய ஆன்சர் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போது இதில் நம்ம ரொம்ப எளிமையான கணக்கு தான். என்னென்னா நமக்கு பின்னத்தில் வகுத்தல், கூட்டல், பெருக்கல் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருந்தனா எண்களை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து உனக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். சரியா?
இந்த இரண்டு கணக்குகளும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கணக்கு. இதை தெளிவாக பார்த்துக்குங்க. இது பயிற்சி 3.6 இருக்கிறது. ரொம்ப முக்கியமான கணக்கு. Thank you.